ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். அவர் உங்கள் எல்லாரையும் உங்கள் பொல்லாங்குகளிலிருந்து விலக்கி உங்களை ஆசீர்வதிக்கும்படிக்கு தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை எழுப்பி முதலாவது உங்களிடத்திற்கே அவரை அனுப்பினார் என்றான். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தில் எதற்காக இயேசுவை அனுப்பினார் என்று இங்கு எழுதப்பட்டிருக்கிறது என்றால், முதலாவதாக பொல்லாங்குகளிலிருந்து விலக்கி என்று சொல்லப்பட்டிருக்க. மிக இந்த பூமியில் அநேக பொல்லாங்குகள் நிறைந்த இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த பொல்லாங்குகளிலிருந்து நம்மை விலக்குவதற்காக தான் தேவன் உயிரோடு எழுந்தார் என்று இங்கே பேதுரு பிரசங்கித்திருக்கிறதை நாம் வாசித்திருக்கிறோம். அதுபோல் இந்த பூமியில் அநேக பொல்லாங்குகள் உண்டு. சத்ரு பொல்லாங்கன் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. சத்ருவால் வருகிற அநேக பொல்லாங்கான காரியங்கள் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் அது வேதனைகளையும் துன்பத்தையும் கண்ணீரையும் வியாதிகளையும் போராட்டத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்படி சாத்தானுடைய பொல்லாங்குகளிலிருந்து நம்மை விலக்கும்படியாக தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில சிலுவையில மரித்து எழுந்து நமக்காக அனுப்பப்பட்டார் என்று இந்த வேதவசனம் சொல்லிருக்காமையாக அது மிகவும் உண்மையான ஒரு காரியமாக இருக்கிறது. இல்லை என்றால் நாம் பொல்லாங்குகளில் நாம் அழிந்து விட்டிருப்போம். ஆனால் தேவன் நமக்காக மரித்ததினால் நம்ம எல்லாரையும் இயேசுவானவர் பொல்லாங்குகளிலிருந்து விலக்கி இருக்கிறார். அதனால்தான் நாம் இன்றும் ஆண்டவரோடு கூட இணைக்கப்பட்டு பரிசுத்தமாய் வாழ்வதற்கு தேவன் நமக்கு உதவி செய்திருக்கிறார். அடுத்ததாக இந்த பொல்லாங்குகளிலிருந்து விலக்குவது மாத்திரமல்ல, நம்மை தேவன் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். வேதவசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களை ஆசீர்வதிக்கும்படி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். வேதத்துல கூட இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, தேவன் இந்த உலகத்தை படைக்கும் போது 7ஆம் நாளிலே தேவன் நம்மை மனிதர்களை ஆசீர்வதித்திருக்கிறார். இன்னும் அநேக இடத்துல தேவன் நம்மை ஆசீர்வதிப்பதற்காகவே நம்மை தேவன் உயிர்த்தெழுந்த உயிரோடு எழுந்த பிறகும் ஜனங்களை தேவன் ஆசீர்வதித்திருக்கிறார். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில நம் ஆசீர்வாதங்கள் நம்மை ஆசீர்வதிக்கும்படி தேவன் நமக்காக சிலுவையில மரித்து உயிரோடு எழுந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் நாம் இதை அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் எதற்காக உயிரோடு எழுந்தார் என்பதை நாம் அறிந்து கொண்டோம் என்றால் இந்த பொல்லாங்குகளிலிருந்து நாம் விலகி நாம் தேவனுடைய ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்வதற்கு அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதை அறியாதபடி அநேக மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து மரித்தார், எழுந்தார் என்பதை மறந்து அநேகர் பொல்லாங்குக்குள் கிடந்து அழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆசீர்வாதம் இல்லாதபடிக்கு சாபங்கள் பாவங்கள் அவர்களை அழுத்தி அழிந்து ஒவ்வொரு நாளிலும் வேதனையோடு கூட துன்பத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த காரியங்களை அறிந்து கொள்ள வேண்டும். தேவன் எதற்காக எழுந்தார் என்றால் நம்மை பொல்லாங்குகளிலிருந்து விலக்கி நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக தான் இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்து உயிர்த்தார் எழும்பதை நீங்கள் அறிந்து கொண்டு விசுவாசத்தோடு கூட தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்ததின் நோக்கத்தை நாங்கள் அறிந்து இந்த பொல்லாங்குகளிலிருந்து எங்களை விலக்கி காத்து கொண்டதற்காய் நன்றி. நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறதற்காய் உம்முடைய பிள்ளைகளை நீர் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதித்து எங்களை இந்தளவாய் நீர் நேசித்து உம்முடைய அன்பையும் உம்முடைய எல்லா காரியங்களையும் நாங்கள் ஒவ்வொரு நாளிலும் மறவாதபடிக்கு உம்மை பற்றி உம்மோடு கூட வாழ, உம்மோடு கூட உம்முடைய பாதையில நடக்க நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.